மீனம் ராசி மீனம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். சூரியனுடன் உச்சம் பெற்று வக்ரநிலையில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று வக்ரநிலையில் பின்னோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்கள் கிரகநிலைகளில் ஏற்படும்போது மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மனோகாரகரான சந்திரனும் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாமிடமான ஜென்மராசி இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானம் மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்து பலப்படுத்துகிறார். இந்த வாரத்தில் சந்திரன் உங்களுக்கு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் திட்டமிடுவதை விட நல்லபல சிறப்பு வாய்ந்த வெற்றிமேல் வெற்றிகளை எளிதாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பில்தான் சந்திரன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களையும் உங்களுக்கு வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் துல்லியமாகவும் தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் விரைவில் ஜென்மராசியை விட்டு விலகி நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய தருணமாக அமைந்திருக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகி சிறப்பாகவும் திறம்படவும் செயல்படுவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வந்து சேர்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் சிக்கல்கள் சிரமங்கள் இந்த வாரத்தில் குறைந்து மறையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல் உபாதைகளில் நல்ல மாற்றங்களை நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான இடர்பாடுகள் தாமதங்கள் தடைகள் என்று இருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் நிச்சயமாகவே மிகச்சிறப்பான வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சார அமைப்பில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் விலகி இதுவரையில் தாமதங்களையும் தடைகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளில் எந்தவிதமான தங்குதடையுமின்றி நீங்கள் எதிர்பார்ப்பதை விட எளிதில் கைகூடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு தேவையில்லாத அனாவசியமான வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் நீங்கள் சேமிப்புகளை அதிக அளவில் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி 29ஆம் தேதி நுழைந்தாலும் கூட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான குருவின் அமைப்பு காரணமாக நிறைந்து உண்டு. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான இடர்பாடுகள் விலகும். சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது விரைவில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் நுழைய இருப்பதால் நிச்சயமாகவே ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான அற்புதமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்களில் அற்புதமான அருமையான அதீதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் நிறைய இனிதாக சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடன் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மூத்த அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிச்சுமை அதிகரித்தாலும் உத்வேகம், புத்துணர்ச்சி, உற்சாகம் சிறிதளவும் குறையாத விதத்தில் எல்லா பணிகளையும் சிறப்பாகவும் திறம்படவும் செய்து முடித்து எளிதாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. எப்படிப்பட்ட கடினமான காரிய தடை தாமதங்களாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அவற்றை விழிப்புணர்வுடன் கையாண்டு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய பணிகளுக்கும் திறமைகளுக்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், பாராட்டுகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் சார்ந்த சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் எளிதாக எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தை நிலவரங்களுக்கு ஏற்றபடி அற்புதமாகவும் அருமையாகவும் கனகச்சிதமாகவும் செயல்படக்கூடிய உங்களுக்கு எப்படிப்பட்ட தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நிதிரீதியான விஷயங்களும் சாதகமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகும். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை மதிநுட்பத்துடன் திறமையாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களிலிருந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள், வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் வியாபாரத்துறை தொழில்துறையில் கண்டிப்பாகவே உண்டு.
இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பில் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் நிகழ்கிறது. குறிப்பாக அமாவாசை தினம் சூரிய கிரகணம் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பெரும்பான்மையான கிரகநிலைகள் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை ஏற்படுத்துவதால் நிச்சயமாகவே அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உருவாவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு பலமாக ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார். மே மாதம் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அபரிவிதமான பலத்துடன் வலம் வர இருக்கிறார். எனவே இந்த வாரத்திலிருந்தே உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க முடியும். தற்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி இந்த வாரம் 29ஆம் தேதி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து ஜென்மசனியாக பயணிக்க இருக்கிறார். ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயசனியாக இருப்பதை விட ஜென்மசனியாக இருப்பது சற்று சாதகமற்ற சூழ்நிலைதான் என்றாலும் சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முழுமையாக ஜென்மராசிக்குள் வரவில்லை. ஏனெனில் அவர் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில்தான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். எனவே இந்த வாரத்தில் சனியால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய தருணத்தில் இருக்கிறார். சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், எண்ணங்கள், கற்பனைகள், கனவுகள், அபிலாசைகள் என அனைத்தும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் அமர்ந்து ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நுழைந்து மறுபடியும் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் மிக விரைவில் மீண்டும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் பயணிக்க இருக்கிறார் செவ்வாய். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே இந்த வாரத்தில் மங்களகாரகரான செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் நீங்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உறுதியாகவே இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், பணிச்சுமைகள் போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய விதத்தில் எளிதாக நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான மக்கள் மத்தியில் ஆதரவு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகத்தின் மத்தியிலும் மிகப்பெரிய அளவிலான புகழ்பெற்ற மிகச்சிறந்த நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்து இடப்பட்டு சிறப்பாக பணியாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உண்டு.
அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகளை இடர்பாடுகளை முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணங்களில் சாதகமாக அமைகிறது. அரசியல் ரீதியான பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு உயரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை திறம்பட செய்து முடிப்பதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. மீன லக்னம் மீனம் ராசியைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் பலமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு விவசாயம் ரீதியான பணிகளில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களை நீக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தார்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை விலக்கி புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் சொத்துக்களை விற்கும்போது சொத்துக்களை விற்கதான் வேண்டுமா என்பதை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை. மேலும் இந்த வாரத்தை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் ஆலயத்திற்கு சென்று நவக்கிரகங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும்.